我。 இன்றைய தினம் வேலூர் மாவட்டத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு இது ஒரு விழா பாரதிய ஜனதா கட்சியினுடைய விழா என்று கூற வேண்டும் புதிய மாவட்ட தலைவராக இன்று பொறுப்பினை தொடர்ச்சியாக முழு நேரம் கொடுத்து அவர்களுடைய பொறுப்பினை ஏற்றுக்கும் மூன்றாவது முறையாக மாவட்ட தலைவர் திரு வி தசன் அவர்களுக்கு பாராட்டு விழாவும் வாழ்த்துத்திருக்கின்ற இந்த ஒரு நல்ல நேரம் ஒரு தேசிய கட்சியில் ஒரு முறை மாவட்ட தலைவராகவே ஒரு மிகப்பெரிய சவால் நிறைந்த ஒரு நிகழ்வாக இருக்கின்ற தருணத்தில் மூன்றாவது முறையாக மாவட்ட தலைவராக பொறுப்பேற்கின்ற ஒரு நிகழ்வு அது மிகப்பெரிய சம்பவமாக ஏன் என்றால் தேசிய கட்சியில் தொடர்ச்சியாகவும் தொடர்ந்து மூன்றாவது முறை வருவது என்பது சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது தமிழகத்தினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு நல்லாசிரியுடனும் அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவின் நாயகம் அவர் ஒரு நல்லாசியுடனும் தேர்தலுக்கான மாநில பொறுப்பாளர் திரு சக்கரவர்த்தி அவர்கள் இன்று மீண்டும் வேலூர் மாவட்டத்திற்கு புதிய தலைவராக திரு தசரன் அவர்களை வழங்கியுள்ளார் மிக சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது மாவட்ட தலைவர் ஆகிய திரு தசரதன் அவர்கள் மிக சிறப்பான முறையில் வேலூர் மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியை முதன்மையான கட்சியாக கொண்டு தன்னுடைய நேரத்தையும் திட்டங்களையும் செயல்பாடுகளையும் முழுமையாக கொடுப்பதற்காக சபதம் ஏற்று கட்டாயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்றத்தில் நிச்சயமாக என்டிஏ கூட்டணியுடன் மிகப்பெரிய வெற்றியினை இந்த சட்டமன்றத்தில் தாமரை ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னம் மலரும் என்பதனை எடுத்துக் கூறியுள்ளார் அவருடைய பேச்சில் ஒரு முறை மென்ஷன் பண்ணியிருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோட்டையில் வேலர் கோட்டையில் மாமன்றத்தில் முதல் தாமரை மலர்வித்த பெருமைக்குரியவராக இன்று மூன்றாவது முறையாக பொறுப்பினை ஏற்றிருக்கும் மாவட்ட தலைவர் அவர்களுக்கு உரிமையாக்கிக் கொள்கின்ற விஷயம் அது நிச்சயமாக இரண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்றங்கள் அத்தனையும் வெற்றி எடுத்து மாநில தலைவர் அவர்கள் சூளுரைத்தது போல தமிழகத்தில் திமுக ஆட்சியினை முடிவு கட்டி அதன் பிறகுதான் என்னுடைய காலனியை நான் அணிவேன் மீண்டும் அணிவேன் என்ற சூளுரையை ஒருமித்த கருத்தாக எங்களுடைய கடமையாக ஏற்று தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் என்பதனை மாவட்ட தலைவராகிய

மிகப்பெரிய மாற்றத்தை மக்கள் விரும்புகின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியினை தான் வர வேண்டும் என்று துப்பக்கட்டியை தூக்கி ஓரத்தில் வைத்துவிட்டு இல்லந்தோறும் தாமரை மலர சேர்த்துள்ளார்கள் அதே நிலைதான் வெகு விரைவில் தமிழகத்தில் தாமரை மலருக்கான கல சூழ்நிலைகள் பிரகாசமாக உள்ளது என்பதற்கான நிகழ்வுகள் இன்னைக்கு ஒவ்வொரு இடத்திலையும் பட்டி தொட்டி எங்கும் பாரதிய ஜனதா கட்சி திரு அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள் கட்சியின் ஒரு வளர்ச்சி மிக அசு மிக அசுரமான வேகத்தில் வளர்ந்து கொண்டிருப்பதை பறைசாற்றுகின்றது அதனால இந்த சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் முதலமைச்சர் அமைச்சராக இருக்கக்கூடியவர் அவரே சொல்லியிருக்கிறாரு இந்த நேரத்தில் அதை சொல்லலாமான்னு தெரியல உள்ளாட்சி தேர்தல் முடிந்த பிறகு அப்போ மாவட்ட தலைவராக இருந்த திரு தசரன் அவர்களுக்கு அவரே சொல்லியிருக்கிறாரு எதிர்பார்க்கலப்பா நீங்களாம் இவ்வளோ ஓட்டு வாங்குவீங்க உள்ளாட்சி தேர்தலில் கிட்ட நீங்களாம் சட்டமன்றத்தை வெற்றுவீங்க போல இருக்கு எப்போ பயங்கரமாக வளர்றீங்கன்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்கிறார் அதனால தமிழகத்தில் தாமரை மலர்வதற்கான நிலை நேரம் காலம் கூடி வந்து விட்டது இதை நீங்கள் எல்லாம் பார்க்க தான் போகணும் பிற கட்சியில் மாதிரியே இங்கேயும் கோச்சி போதும் அதிகமாக இருக்குது மேடம் அதை எப்படி சமாளிச்சு தயவு செஞ்சு இப்படி ஒரு கேள்வியை பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கேட்கவே வேண்டாம் ஏன்னா இன்னைக்கு நீங்க இன்னைக்கு இந்த கூடி இருக்கு அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்திருக்காரு முன்னாள் மாவட்ட தலைவர் இருந்தவருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது அவரு அவருடைய வீட்டுல எதிர்பாராத ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு அதற்காக சென்று விட்டு எங்களுடைய கவுன்சிலராக இருக்கக்கூடிய அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய மாநில செயற்குழு உறுப்பினர் நம்மளுடைய கவுன்சிலர் இருக்கக்கூடிய அவங்க மனைவி வந்திருக்காரு அப்புறம் இதுல என்ன எங்கள் கோஷ்டி பூசல் இருக்கு என்ன கோஷ்டி இருக்கு ஃபர்ஸ்ட் கோஷ்டி எல்லாம் எங்களுக்குள்ள கிடையவே கிடையாது அது பிற கட்சி வாரிசு கட்சிகளை தான் இருக்குமே தவிர இது தேசத்துக்காக சேவை செய்கின்ற கட்சியில் ஒரு பொழுதும் இனி வருங்காலத்தில் தவறை கூட சொல்லிவிடாதீங்க கோஷ்டி பூசு தமிழகத்தில் அதுவும் வேலூர் மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது அறவே மறுக்கப்படுகிறது அப்படி ஒரு நிலையே கிடையாது மத்திய அரசு நிதியும் கொடுக்கல நீதியும் இல்லை எவ்வளவு நிதி கொடுத்தாலும் விடியல் வராத ஒரு ஆட்சி தான் இது நடந்துட்டு இருக்கு முதல் மக்கள் விடியலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க அந்த விடியலை கொடுக்க சொல்லுங்க அராஜகமான முறையிலும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை இளைஞர்கள் எல்லாம் மது போதையிலும் குடி போதையிலுமே கிடைச்சிட்டு வர சொல்லுங்க அப்புறம் தாரமீக பொறுப்பா மட்டும் பேசிட்டு இருந்தா டாஸ்மாக்ல வருகின்ற நிதியெல்லாம் எங்க போய் சேருது மக்களுக்கு என்ன திட்டம் கொண்டு வந்து சேர்த்து புதிதாக என்ன திட்டம் தமிழகத்தில் கொண்டு வந்திருக்காங்க எல்லாமே மத்திய அரசாங்கம் சரியான நேரத்தில்

தவறுகள் நினைக்கும் போது அநியாயங்கள் நினைக்கும் போது எடுத்து எல்லா பகுதியிலுமே வந்துட்டு ஆர்ப்பாட்டங்கள் கண்டனங்கள் தெரிவிக்கின்ற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி முதல் கட்சியாகும் கட்சியாகும் அதுவும் பெண்ணுக்கு ஒரு இழுப்பு என்று சொல்லும் போது மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்கள் தன்னுடைய இல்லத்தின் முன்னதாக சாட்டீடு எடுத்துக்கொண்டார் இந்த அவலநிலை இந்த தமிழகத்தில் ஒருபோது அரங்கேற்ற கூடாது வெட்கி தலகுனிய வேண்டும் என்று கூறியுள்ளார் ஸோ இதை வந்துட்டு இரும்பு கரம் கொண்டு அழைக்கிறாரோ இல்லையோ அட்லீஸ்ட் தன்னோடைய சுற்றிருக்கின்ற கட்சி தொண்டர்களுக்காக தெரிவித்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் அமைச்சர்கள் இருக்கிறவர்களுக்கு மரியாதை அமைச்சரவையில் இருக்கின்ற அமைச்சர்கள் வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தா செய்ய வேண்டும் கேட்டேன் வேலூர் மாவட்டத்தில் ஒரு பெண்ணுக்கு ஓடும் ரயிலில் வந்து பாலியல் பலாத்காரம் வந்திருக்கு ரயிலில் தள்ளியிருக்காங்க மத்திய மாநில அரசு பொறுப்பேற்கணும்னு சொல்லிட்டு எல்லா அமைப்பும் போராடிட்டு வருது பாரதிய வந்து எந்த ஒரு பொருளையாண்டில் பெருமைக்குரிய விஷயமாக இழுக்கான செயல்கள் இப்படி நடந்துட்டு இருக்கு ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்மணி ஒரு பெண் படிக்கின்ற பாணவிக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது இல்லையா நீங்க எங்க போனதுனால கேக்குறீங்களே இதே வேலூர் மாவட்டத்துல நான் பதில் சொல்லிடுறேன் ரயில்ல இந்த நிகழ்வு நடந்துச்சுன்னு சொல்றீங்களே இதே வேலூர் மாவட்டத்துல இங்க வன்கொடுமை நடக்கலையா இல்லனா வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு வந்துருக்கல இதே பக்கத்துல இருக்கிற வேலூர் மாவட்டத்துல கஸ்பா பக்கத்துல நடந்துச்சு இல்ல இந்த நிகழ்வு யார் பொறுப்பெடுத்துக்கிறாங்க ஒரு சிறுமிய வந்துட்டு பலாத்காரம் பண்ணாங்களே யார் பொறுப்பெடுத்தாங்க அப்ப இந்த அதனோட சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பெடுத்துப்பாரா இங்க இருக்கிற அமைச்சர் பொறுப்பெடுத்துப்பாரா மௌனம் தானே காக்குறாங்க

சரியான சட்ட ரீதியான தண்டனை வாங்கி கொடுத்து இனி வரும் காலத்தில் நடக்காம தடுப்பதற்கால் அத்தனை முயற்சி மறைஞ்சு கட்சி எடுத்து கொண்டு தான் அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வருவதற்காக என்ன நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கு அவர்களுக்கு ஏற்பாடுகள் நடந்து அந்த பிணையை கழுவறதுக்கு உங்களுடைய வாழ்க்கறிஞர்கள் யாரும் பாராடலாம் அதுதான் சொன்னேன் ஒரு தவறு நடக்கும் போது அந்த தவறு வந்துட்டு சட்டத்தின் மூலமாக தண்டனை பெறும் மூலமாக மட்டும்தான் இனி வரும் காலத்தில் அது ஒரு பாடமாக யாரும்

Bueno, no, no. Gracias, no, más, no más. Bueno.